இந்த மாதிரி ரிமோட்டை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண ஃபேனை இருந்த இடத்துல இருந்தே எப்படி வேகமா சுத்த வைக்கிறதுன்னு பாத்துரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேன் சுவிட்சை ஆஃப் பண்ணிருங்க. அடுத்ததா மெயின் சுவிட்சையும் ஆஃப் பண்ணிருங்க. இன்வெர்டர் லைன் இருந்தா இன்வெர்டர் லைனையும் ஆஃப் பண்ணிருங்க. அடுத்ததா ஃபேனோட மண்டையோட கொண்ட பகுதிக்கு போயிடலாம். இதுல பாத்தீங்கன்னா ஃபேனுக்கு இன்புட்டா போகக்கூடிய ஃபேஸ் நியூட்ரல் ஒயர் ஜாயின் பண்ணிருக்காங்க. அதை நம்ம இப்ப கலட்டிடலாம். இப்ப ஃபேஸ் நியூட்ரல் ஒயரை சூப்பரா கலட்டியாச்சு. அடுத்ததா அந்த மாதிரி ரிமோட் ஃபேன் ரெகுலேட்டர் வாங்கிருங்க. இது பாத்தீங்கன்னா உங்க ஏரியால இருக்கிற எலக்ட்ரிக்கல் கடையில கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா ஆன்லைன்ல கூட கிடைக்குது. ஆனா இதுல எந்த கம்பெனியோட ரெகுலேட்டர் வாங்கணுங்கிறது உங்க தனிப்பட்ட விருப்பம். இது வாங்கும் போது இந்த மாதிரி ரிமோட்டும் சேர்ந்தே வந்துரும். இதுல பாத்தீங்கன்னா 2 சிவப்பு ஒயரு, 2 மஞ்சள் ஒயரு, அதே மாதிரி ஒரு சென்சாரும் இருக்கு. இப்போ இந்த 4 ஒயரோட முனையை மட்டும் கொஞ்சமா கட் பண்ணிடலாம். இப்போ இந்த 4 ஒயரையும் ரொம்ப ரொம்ப ஈஸியாவே மாட்டிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த சிவப்பு ஒயரை சுவிட்ச் போர்டுல இருந்து வர ஃபேஸ் நியூட்ரல் ஒயர்ல மாட்டணும். அடுத்ததான் அந்த மஞ்சள் ஒயரை ஃபேன்ல இருந்து வர ஃபேஸ் நியூட்ரல் ஒயர்ல மாட்டணும். இப்போ நம்ம சூப்பரா மாட்டியாச்சு. அதாவது இந்த சிவப்பு ஒயரை சுவிட்ச் போர்டுல இருந்து வர ஃபேஸ் நியூட்ரல் ஒயர்லையும் இந்த மஞ்சள் ஒயரை ஃபேனுக்கு போற ஃபேஸ் நியூட்ரல் ஒயர்லையும் மாட்டணும். ஒருவேளை மாடலை பொறுத்து ஒயர் மாறுபடலாம். அதனால நீங்க வாங்குற ப்ராடக்ட்ல இந்த மாதிரி எப்படி மாட்டணுங்கிற வரைபடம் கொடுத்திருப்பாங்க. அதை பார்த்து ஈஸியா மாட்டிடலாம். அடுத்ததா இதை சும்மா தொங்க விட்டீங்கன்னா ஃபேன்ல அடிபட்டு டேமேஜ் ஆயிரும். அதனால இந்த பகுதியை ஏதாவது வச்சு நல்லா கெட்டிருங்க அல்லது டேப் போட்டு சுத்திருங்க. இப்போ இதை நம்ம அருமையா மாட்டியாச்சு. அடுத்ததா நம்ம மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம். அதே மாதிரி ஃபேனோட சுவிட்சையும் ஆன் பண்ணி ரெகுலேட்டரையும் ஃபுல்லா வச்சிடலாம். இப்போ இந்த ஃபேன் ரிமோட் மூலமா எப்படி வேலை செய்யுதுன்னு செக் பண்ணிடலாம். இப்போ இந்த ரிமோட்ல உள்ள ஆன் பட்டனை ஆன் பண்ணிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா அருமையா ஆன் ஆயிட்டு. இப்போ இந்த ஃபேன் 1ஆம் நம்பர்ல இருக்கிறதுனால மெதுவா சுத்துது. இப்போ ஃபுல் ஸ்பீடான 9ல சுத்த வச்சு பாத்திரலாம். இப்போ பாத்தீங்கன்னா சூப்பரா வேகமா சுத்துது. அதே மாதிரி இந்த டேபிள் ஃபேனுக்கும் ரிமோட் வச்சு கண்ட்ரோல் பண்ற சிஸ்டத்தை ரொம்ப ஈஸியாவே செட் பண்ணிடலாம். அதுவும் ஃபேனை கலட்ட வேண்டிய அவசியமும் இல்ல. அதே மாதிரி ஃபேனோட ஒயரை கட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்ல. அதுக்கு ஃபர்ஸ்ட் ரிமோட் ஃபேன் ரெகுலேட்டரோட சிவப்பு ஒயரை 2 பின் பிளக்ல மாட்டிடலாம். அடுத்தது அந்த மாதிரி 2 பின் பிளக் ஃபீமேல் இதை மஞ்சள் ஒயர்ல மாட்டிடலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம சூப்பரா இதை மாட்டியாச்சு. அடுத்ததான் அந்த ஃபேனோட ஒயர் எடுத்து 2 பின் பிளக் ஃபீமேல்ல மாட்டிடலாம். அதாவது மஞ்சள் கலர் ஒயர்ல மாட்டணும். அடுத்ததா சிவப்பு கலர்ல மாட்டிருக்கிற பிளக் எடுத்து சுவிட்ச் போர்டுல மாட்டிடலாம். அடுத்தது அந்த ஃபேனை ஃபுல் ஸ்பீட்ல வச்ச நிலையில இந்த சுவிட்சை போட்டுடலாம். இப்போ ரிமோட்ல ஆன் பட்டனை ஆன் பண்றேன். அதே மாதிரி ஃபேனும் சுத்த ஆரம்பிச்சுட்டு இப்போ 1ஆம் நம்பர்ல மெதுவா சுத்துற ஃபேனை 9ஆம் நம்பர் அழுத்தி வேகமா சுத்துதான்னு பாத்துடலாம். இப்ப அருமையாவே வேகமா சுத்துறதை பார்க்க முடியுது. அதே மாதிரி மழை காலத்துல நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது ரொம்ப குளிர்ந்துச்சுன்னா படுத்து கிடந்தே ஃபேனோட ஸ்பீடை குறைச்சிடலாம். ஒருவேளை குளிர் நேரத்துல நமக்கு ஃபேனே தேவையில்லைன்னா அரை தூக்கத்துல படுத்து கிடந்தே நம்ம ஃபேனை ஆஃப் பண்ணிடலாம்.